பூ மலர்ந்த பாதைகள் அத்தியாயம் 16. காத்திரு, கனவுகள் நனவாகும். தனக்கு இத்தனை உறவுகளா? பூரித்து போனாள் கஸ்தூரி. மனம் முழுதும் நிரம்பி வழிந்தது. சந்தோஷமும் திருப்தியும் நிறைந்து வழிய பட்டுப்புடவை சரசரக்க மாலையும் தலையில் பூச்சூடலுமாய் மகிழ்ச்சி ததும்ப அமர்ந்திருந்தாள் கஸ்தூரி. கோல்டன் பாரடைஸில் ரிசப்ஷன் மஹாலிலே விழா நடந்தது. சண்முகம் மேற்பார்வையில் அவள் குழுவினரே சமையல் வேலைகளை நடத்தினர். தனசேகரன் மண்டப வாடகை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். சௌமியா வண்ண வண்ண வளையல்களை பெட்டி நிறைய வாங்கி அடுக்கியிருந்தாள். ரிஷி ஓடி ஓடி வந்தவர்களை வரவேற்று உபசரிக்க ரங்கசாமி ஓரமாய் நின்றிருந்தார். நம்ப முடியாத அதிசயமாய் இருந்தது. அழுது வடிந்த கஸ்தூரியா இது? மலரச் சிரித்தபடி கம்பீரமாய் தன் மகள் வீற்றிருப்பதையும் மேடம் மேடம் என்று அவளை சுற்றி வரும் குழுவினரையும் தன் பிஏவுக்கு கஸ்தூரி உத்தரவுகள் இடுவதையும் வர்ணிக்க இயலாத பிரமிப்புடன் பார்த்து கொண்டிருந்தார் ரங்கசாமி. உள்ளுக்குள் ஒரு குற்ற உணர்வு உறுத்தியது. ரிஷியும் அவன் தகப்பனாரும் நேரில் வந்து அவரை அழைத்தார்கள். ரங்கசாமி மாறியிருந்தார். ஜெயந்தி கல்யாணத்தின் கடன் ஆகியிருந்தது. அடுத்தடுத்து அவளுக்கு சீர் என்று செய்து செய்து கடன் அதிகரித்திருந்தது. என் புகுந்த வீடு பெரிய இடம், கௌரவமா சீர் பண்ணுங்க என்று ஜெயந்தி நச்சரிக்கும் போதெல்லாம் அவருக்கு கஸ்தூரியை குமரேசன் அடிக்கடி பணம் கேட்டு அடித்து விரட்டியதையும் தங்களிடம் கேட்க கூசி கஸ்தூரி மௌனம் சாதித்ததும் குமரேசனிடம் அடியும் உதையும் வாங்கி சித்திரவதைப்பட்டதையும் நினைத்து பார்க்காமல் இருக்க முடியவில்லை. உள்ளுக்குள் உறுத்தியது. எந்த முகத்துடன் அவளை பார்ப்பது என்று கூசியது. அவ்வப்போது கஸ்தூரி பற்றிய விஷயங்கள் காதில் விழும், மனம் பூரிக்கும். ஆனால் செல்ல விடாமல் தவிப்பு. குமரேசனும் வந்து ரங்கசாமியிடம் நின்றான். குமரேசன் இரண்டாவதாக மணக்க இருந்த விதவை பெண் இவனின் குணம் அறிந்து திருமணத்தை நிறுத்திவிட்டாள். அதன் பின்பு கஸ்தூரி பற்றிய விஷயங்களை எல்லாம் கேட்டு உண்மைதான் என்று தெரிந்த பிறகு அவனுக்குள் பேராசை புகுந்து கொண்டது. மீண்டும் அவளுடன் வாழ துடித்தான். ரங்கசாமியிடம் சமரசம் பேச முயன்றான். ஆனால் தான் பெருந்தன்மையாக அவளை மன்னிப்பதாகவும் வாழ்க்கை கொடுப்பதாகவும் அவன் கூறினான். தன் உள்மன அந்தரங்கத்தை மறைத்து அவன் பேசியதை எல்லோரும் நம்பிவிட ரிஷியின் அப்பா கோபால் அவனை வளைகாப்பு விழாவிற்கு அழைத்தார்.
முதலில் அப்பாவும் அம்மாவும் வந்தார்கள். அம்மாவை பார்த்ததும் கதறி அழுது விட்டாள் கஸ்தூரி. அம்மா, நீ கூட என்னை ஒதுக்கிட்டியா? நீ பெத்த குழந்தை தப்பு வழிக்கு போவேனா? நான் உனக்காக எவ்வளவு ஏங்கினேன் தெரியுமா? உன் மடியில படுத்துக்கணும், உன் கையால சாப்பிடணும்னு ஏங்கினேன்மா. உலகத்திலேயே பிரிக்க முடியாத பந்தம் தாய்தானே. நீ ஏம்மா என்னை புரிஞ்சிக்காம போயிட்டே? கேட்க கேட்க அழுதாள். தாயுள்ளம் பதறியது. அந்த அழுகையில் வேற்றுமைகள் மனக்கசப்புகள் எல்லாம் மறைந்து ஓட, என் கண்ணே என்று அம்மா இழுத்து அணைத்து கொண்டாள். கௌரவம் அந்தஸ்து கண்ணை மறைச்சிருச்சு கஸ்தூரி. அம்மாடி, என்னை மன்னிச்சிருன்னு கேட்க கூட எனக்கு அருகதை இல்லை என்று அம்மா அழ. சரி சரி, என்ன அழுகை, ஆக வேண்டியதை பாருங்க. அப்பா தன் நெகிழ்வை மறைக்க பொய்யாய் அதட்டல் போற்றார். உறவுகள் சேர்ந்தால்தான் எத்தனை கொண்டாட்டம். அம்மாவும் சௌமியாவும் போய் ஜெயந்தி வீட்டினரை அழைத்து வந்தார்கள். Thanks Soumya என்றாள் கஸ்தூரி. எதற்கு thanks? அப்பா அம்மாவை மீண்டும் என் கூட சேர்த்ததுக்கு. இன்னொரு உறவும் சேரப்போகுது. யாரு? குமரேசன். குமரேசனா? திகில் படர்ந்தது கஸ்தூரியின் கண்ணில். அவர் கூட திரும்பியும் ஒரு வாழ்க்கையா? ஏன்? அவர் ஒரு பேராசை பிடிச்ச மனுஷர் சௌமியா. காலம் மனுஷனை மாற்றும் கஸ்தூரி. மாறாத சில மனிதர்கள் உண்டு என்று குமரேசன் நிரூபித்தான். வளைகாப்பு விழா நடக்கும்போது பாதியில் தான் வந்தான். கண்ணில் பேராசை மின்ன அவன் சுற்றி பார்த்தான். குமரேசன், நடந்தது எல்லாம் நடந்து போச்சு. நீ எல்லாத்தையும் மறந்துட்டு கஸ்தூரி கூட சேர்ந்து வாழணும். டைவர்ஸ் கிடைச்சிருச்சே, கோர்ட் தான் தந்திருக்கு. நம்ம மனசாட்சி சட்டம்னு ஒன்று இருக்குப்பா. பழசையெல்லாம் மறந்துரு. நான் மறக்க தயார். கஸ்தூரி மறப்பாளா? நான் தப்பே பண்ணாதப்போ எதை யாரை மறக்கணும் கஸ்தூரி? கஸ்தூரி ப்ளீஸ் ரிஷி. இதோ பாருங்க, எனக்கு சொத்து சொகத்தோட பெண்ணு தர நான் நீன்னு நிறைய பேர் காத்துக்கிட்டு நிற்கிறாங்க. அதெல்லாத்தையும் விட்டு விட்டு நான் வந்தது நீங்கள் எல்லோரும் கெஞ்சி கேட்டுக்கிறதுனால தான். ஆனால் இவ செஞ்ச துரோகத்தை என்னால் மன்னிக்கவே முடியாது. இப்படி பேசுறது தப்பு குமரேசன். நடந்த உண்மை என்னன்னு எங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் நாங்கள் மறந்துட்டு பேச காரணம் கஸ்தூரியோட வயிற்றுல இருக்கிற உன் குழந்தைக்காக.
மனசாட்சியோட பேசு ரிஷியின் அப்பா கோபால். குமரேசன் பிகு செய்து கொள்வதையும் மற்றவர்கள் கெஞ்சுவதையும் பார்க்கையில் சிரிப்பு தான் வந்தது கஸ்தூரிக்கு. என்ன வேணும் உனக்கு? அப்பா, எனக்கு சேஃப்டி வேணும். கஸ்தூரி என்னை விட்டு விட்டு மீண்டும் ஓடாம இருக்கணும். அதனால சென்னையில கஸ்தூரி வாங்கி இருக்கிற வீட்டை என் பேர்ல எழுதி வைக்கணும். கஸ்தூரி லண்டன் போகட்டும், ஆனா அவ சம்பளம் என் பேருக்கு வந்துடணும். அவ்வளவுதானா? அப்பா வெகுண்டு எழுந்தார். எழுந்துருடா, என்ன திமிரு உனக்கு? கஸ்தூரி உன்னை விட்டு மீண்டும் ஓடாம இருக்கணும்னு சொல்றியே, நீ ஓடாம இருப்பியா? காசு பணம் எல்லாம் வாங்கின்ற பிறகு நீ திரும்பியும் அவளை விட்டு விட்டு ஓட மாட்டேன்னு என்ன நிச்சயம்? இப்பத்தானேடா புரியுது நீ அவ மேல சுமத்தினது வீண் பழின்னு. ஆமா, என்னங்கறே இப்போ? குமரேசனும் பதிலுக்கு வார்த்தையில் மரியாதையை குறைத்தான். அடி செருப்பால ராஸ்கல்! அப்பா பாய்ந்தார். அப்பா ப்ளீஸ். கஸ்தூரி விம்மலுடன் கதறினாள். போதும்பா, வேண்டாம். இவர் கூட மீண்டும் வாழணும்னு நான் விரும்பலை. நீங்க இவரை ஏன் கெஞ்சி கூட்டிட்டு வந்தீங்க? நான் உங்க கூடத்தான் சேரணும்னு விரும்பினேன். இவர் கூட மீண்டும் வாழ்றது எனக்கு நானே தந்துக்கிற தண்டனை. ஏன்பா என் சுயமரியாதை தன்மானத்தை யாரும் புரிஞ்சிக்க மாட்டேன் என்றீங்க? எனக்கு நீங்க மட்டும் போதும்பா. ஒரு அயோக்கியன் கூட திரும்பியும் வாழணும்னு என்னை கட்டாயப்படுத்தாதீங்க ப்ளீஸ்பா. கஸ்தூரி கையெடுத்து கும்பிட்டாள். அவளின் அழுகை அனைவரையும் கரைத்தது. யாருடி அயோக்கியன்? குமரேசன் ஆத்திரத்தோடு பாய்ந்து கஸ்தூரியின் கூந்தலை பற்றி இழுத்தான். தடுமாறியவளை சௌமியா தாங்கி பிடித்தாள். கஸ்தூரிக்கு அடிவயிற்றில் சுரீரென்றது. அம்மா என்று கதறினாள் கஸ்தூரி. மனுஷனாடா நீ? அம்மா ஓடி வந்து கஸ்தூரியின் வயிற்றை தடவி தந்தாள். வலி உயிர் அணுக்களை சுண்டி இழுக்க தனசேகரன் வண்டி எடுக்க ஓடினார். போடா வெளியே! அப்பா குமரேசனை வெளியில் தள்ளினார். நான் ஏன் போகணும்? கஸ்தூரி என் பெண்டாட்டி. டைவர்ஸ் பண்றதுக்கு முன்னாடி இதை யோசிச்சிருக்கணும் ரிஷி. குமரேசன் கத்தினான். ஆபாசமாய் அர்ச்சித்தான். ரிஷி வேகமாய் முன்னேறி அவனை தாக்க பதிலுக்கு அவனும் தாக்க அப்பா போலீஸுக்கு போன் செய்ய போனார். குமரேசன் பயந்து பாம்பாய் நழுவி ஓடினான். இனி குமரேசன் தொடர்ந்து தொந்தரவு தருவான். ஏனென்றால் கஸ்தூரி சம்பாதிக்கிறாள். நிச்சயம் இனிதான் கஸ்தூரிக்கு ஒரு ஆதரவு தேவை என்றார் கோபால். கஸ்தூரிக்கு பெண் குழந்தை பிறந்ததாக செய்தி வந்தது. மிகுந்த மனப்போராட்டத்தின் முடிவில் ஒரு முடிவெடுத்தாள் சௌமியா. நன்றி, வணக்கம்.